நான்கோன் ஐஃபோன் கடைசி ಐಫೋನ್ ಅಂತ ಐಫೋನ್ ಓ ಹೇಳಿ ನಿಮ್ಮ ಅಪ್ಪಂದ ಕೆಲಸ ಮಾಡುವ ಫಸ್ಟ್ ಗೊಬ್ಬರ ಕೂಡ ಹಾಯಿ ಹೋಗು ಆತ್ ಹೋಗ್ಲಿಪ್ಪಾ ನಮ್ಮ ಅಪ್ಪನ ಜೊತಿ ಇವತ್ ಏನಾರ ಆಗ್ಲಿ ಅವನ ಅವನ್ ಫೋನ್ ಕೊಡ್ಸೇನ್ ತಿರ್ತಾನೆ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಸತ್ರೂನು ಕೊಡಸೋದಲ್ಲ ನಿ ಫೋನ್ ಸರಿ ತಗ ಬರ್ತೇನಿ ಸರಿ ಹೋಗ್ ಬಾಲ್ಯ

நம் தோஸ்தோன் தனா நன்கச பட்ரது நீதல் நோட ஏத்தி அது முன்னாக்கோட முடியதிர நாம அண்ணா கத்து கே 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 கேட்டார் எட்டி ஃபோன் ஏனப்பா நீங்க உண்ணாக்காய் பரதி அது ஒணிகேன அங்கடியாட்ட ஐது லட்ச ரூபாய் சால தகந்து நம்ம பீஸு கிண்ண ஒன்னு இட்லி சுக்கேல் இட்லி ಇವತ್ ನಮ್ಮಅಪ್ಪನ್ ಕೊಟ್ಟಾಗ ಏನಾರ ಮಾಡಿ ಒಂದ್ ಐಫೋನ್ ಕೊಡಿಸ್ಕೊಲೇ ಬೇಕ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಏನಾರ ಹೆದರ್ಸಿ ಏನಾರ ಒಂದ್ ಮಳೆ ಮಾಡಿ ಒಂದ್ ಫೋನ್ ಕೊಡಿಸ್ಕೊಳಕ ಬೇಕು ಇವತ್ ಏನಾರ ಆಗ್ಲಿಲ್ಲ ಅರಿಪ್ಪ ನನ್ ಮಕ್ಕ ಗೊಬ್ಬರ ಹಾಕ ಹೇಳ್ತೇ ಏನ್ ಮಾಡ್ತಾನೋ ಏನಲ್ಲ ಮನೆಗ್ ಹೋಗಿ ನೋಡ್ತಾನೆ ಏನ್ ಕುಂತಾನೋ ಏನ್ ಇಲ್ಲ ಬರ್ತಾನೆ ಇಲ್ಲ ಗೊಬ್ಬರ ಹಾಕ ಇಲ್ಲಿ

எப்பா இதோ அஜ்ஜர் அஜர் இல்லை நமஸ்கார அஜரோ அஜர அஜர்தா பார்ட்டி வந்தீ

அஜப்ப ஆஹ் குந்த் கேஜி ஏப்பட்டு அஜ்ஜந்தீன்ஸ் பாரி ஐட்டப்பா அஜ்ஜந்த இதா ಏನದು ಕೇಳಿ ಬಿಡ್ರಿ ಅಜ್ಜಾರ ನೀವು ಇನ್ನು ಇನ್ನ ಐತ್ ನೋಡಪ್ಪ ನಂದು ನಿಂದು ಅಜ್ಜ ಇಷ್ಟಿನ ಪಟ್ಟಕ್ ಕುಂತ್ರು ಚಿಂತಿಲ್ಲ ದೊಡ್ಡ ಕೊಳನ ಹಿಡದಪ್ಪ ಬಂತು ಭಕ್ತ ಭಾರಿ ಎದ್ದ ಸಾನಬಾಬ್ಬಾ ಪಟ್ಟಕ್ ಕುತ್ರು ಚಿಂತಿಲ್ಲ ನನ್ನ ಪಟ್ಟ ಕೈ ಹಿಡಿತಾನ ಗುರುಗಳು ನಿಮ್ಸ್ರಿ

ரெடின் <laughs> <laughs> கதிங்க அது பார்ட்டி மத்தது எங்க நீங்காட் பண்ணிப்பாப்பா மத்த நான் நீன்க்க இல்லேன் கார்க்மார மாண்பா

బస్ మాడ ఓడ బస్ మాడు జగ కర్కే మార్ శిష్య ఏంట్రా நம்ம <laughs> மூலம் <laughs>

இன்னொரு நோட் அது நோடப்பா நான் மத்திய நன் மட்டும் கொடுத்து நீன

பரிஹாசேனே பரிஹரித்தி மகன் ஐத்த ஏன் மக ஐப்பா தோட கால்க்கோன் கொடுத்து எல்லா ஊர்ல கடாட் நோடு அவன் ஏன் நம்ம ஸ்னேத்து ஒர்க் ஃபோன் தந்தன மனியா கொடஸ்வல்ல அம்மாப்பா எண்ணெய் ஃபோன் எண்ணெய் முடிக்க முடத்தர ஆ இரக்கி நோட்ர்ப்பாட்ஸ் நோட்டு பக்கத்த ஓ ஹெட பையல்லா ஊத்திறா மாத்த முங்க ஆ மாத்த முங்க இந்தம் குண்டரா நான் ரெடி குட்டர இல்ல இங்கடே இரு லான் நான் எல்தன் குட்ற இல்ல ஃபுஸ்ட் குட்ட நோடalli மா நான் நீ ஓடறங்க அபர்தே ஏ இல்ரி அய்யோ அள்ளி மடத கன்ச அந்த பர்ரி நொடகா பா இக்கடே பா ஏ ரணஷ்ட குட்க்க நான் நீ என்ன தந்து கஹிதல்ரி ஹ